ஃப்ரெண்ட்ஸ், பிருந்தா கிச்சனில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரோட்டு கடையில் கிடைக்கிற மசாலா பூரி தான் பார்க்க போகிறோம். மசாலா பூரி பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டேஸ்டில் மசாலா பூரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிருந்தா கிச்சனில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பட்டாணி குறைஞ்சது 6 மணி நேரத்துல இருந்து 8 மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கணும். 8 மணி நேரம் ஊற வச்ச பட்டாணி, பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு 2, இது ரெண்டுத்தையும் குக்கரில் போட்டு வேக வைக்கணும். பட்டாணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டாணி போட்டுக்கலாம். அலசிட்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு 5 விசில் வேக போட்டுக்கலாம். 5 விசில் வந்ததும் கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான மசாலாவை அரைச்சிக்கலாம். 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய், 2 தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, கொத்தமல்லி கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி, சோம்பு 1/4 டீஸ்பூன். இது மொத்தத்தையும் போட்டு ஒரு தண்ணி ஊற்றிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயை வச்சு கேஸ் ஆன் பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூன் ஆயில், சோம்பு தேவையான அளவு. நான் சோம்பு பொரிஞ்சதும் அரைச்ச விழுதை இதில் போட்டுக்கணும். எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் தேவைக்கேற்ப. நான் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன் மிளகாய் தூள். தனியாத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மாங்காய் பொடி, ட்ரை மாங்காய் பொடி அரை வந்து புளிப்புக்காக போடுறது ட்ரை மாங்காய் தூள். உப்பு தேவைக்கேற்ப. எல்லா மசாலாவும் போட்டு நல்லா கலரி விட்டுக்குங்க. கலரி விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க.
5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கும். குக்கர் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி பட்டாணி உருளைக்கிழங்கு நல்லா மேட்ச் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கணும். பச்சை பட்டாணி இல்லைன்னா வெள்ளை பட்டாணி கூட போட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரைச்சதை கடாய்க்கு மாற்றிக்கலாம். நல்லா கலரி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். 5 நிமிஷம் இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலரி விட்டால் கெட்டி ஆகிடும். அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வந்தனும் கொத்தமல்லி தூவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடிமேட்டாக இந்த மாதிரி பானிபூரி விற்கிது. அது வாங்கி நம்ம எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் பூரி. பூரி தேவையான அளவு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்தோடனே எடுத்து வச்சுக்கலாம். சூடான சுவையான மசாலா பூரிக்கான கிரேவி ரெடி. வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். 6 பூரி உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிரேவி போட்டுக்கலாம். கேரட்டு,
இது பெருசா
ஆனியன், தக்காளி பொடி லைட்டாக தூவிக்குங்க. ஓம பொடி லைட்டாக தூவிக்குங்க. கொத்தமல்லி. சூடான சுவையான மசாலா பூரி ரெடி.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.